Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்திய ரயில்வே வாரியத்திலேருந்து வந்திருக்கிற அருமையான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் கட்சி ரயில்வே நிறுவனம் ஆட்சேர்ப்பு வேலைவாய்ப்பு அறிவிப்பின் மூலம் காலியாக உள்ள நிர்வாக இயக்குநர் பதவிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் ரயில்வே நிறுவனம் சார்பில் அறிவிக்கப்பட்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய கல்வி தகுதி, வயது வரம்பு போன்ற அடிப்படை தகுதிகள் மற்றும் பதவிகளுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது போன்ற அனைத்து தகவல்களும் இப்போது நாம் பார்ப்போம். நிறுவனத்தின் பெயர் கட்ச் ரயில்வே கம்பெனி. சரியா? காலி அறிவிப்பு எண் பாருங்க, ஜீரோ டூ கேஆர்சி டாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேலை பிரிவு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. வேலை வகை நிரந்தர வேலை. தொடக்க தேதி பாருங்கள், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? இது நிறுவனத்தின் பெயர் பாருங்க, கட்ச் ரயில்வே நிறுவனம். வகை மத்திய அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பெயர் பாருங்க, நிர்வாக இயக்குனர், மேனேஜிங் டைரக்டர். சம்பளம் ஊதிய அட்டவணையின்படி இயக்குநருக்கான சலுகைகள் மற்றும் சம்பளமானது நிறுவனத்தின் வாரியத்தால் தீர்மானிக்கப்படும். கல்வி தகுதி பாருங்க, மேலே கொடுக்கப்பட்ட ரயில்வே துறை பதவிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து ஏதேனும் ஒரு துறையில் கிராஜுவேட் தகுதி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு அதிகபட்சமாக அறுபது வயது மிக்க நபராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் புதுடெல்லி, இந்தியா. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்க, கட்சி ரயில்வே நிறுவனம் சார்பில் அறிவிக்கப்பட்ட நிர்வாக இயக்குனர், மேனேஜிங் டைரக்டர் பணிகளுக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் இணைத்து அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்க, Kutch railway company limited, seven floor, Indira palace building, Kutch block, Connaught circus, New Delhi ஒன்று ஒன்று ஜீரோ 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 ஒன்று. டெலிஃபோன் நம்பர் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறான்னா ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ஒன்று நாலு மூன்று, ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ஒன்று நாலு நாலு. சரியா? விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க வேண்டிய தேதி இம்பார்ட்டன்ட் டேட் பார்ப்போம். விண்ணப்பத்தை அனுப்புவதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பத்தை அனுப்புவதற்கான கடைசி தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை இன்டர்வியூ மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பார்ப்போம். விண்ணப்பதாரர்களுக்கு எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. சரியா? குறிப்பு பார்ப்போம். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களையும் முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறு முறையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் கலந்து கொண்டு அரசு அதிகாரியாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.